ஷான்குட்டி என்ன சாப்பிட்றம்மா? நல்லா இருக்கா? அப்பாக்கு ஆத்தா, அப்பாக்கு தா, ஆத்தா, அப்பாக்கு ஆத்தா தா, ஆ. அப்பாக்கு ஆத்தாம்மா தா. ஆ. இது இப்போ என்னோட மோசமாக இருக்கா லூசு. நான் வந்து ஒரு கறி கறி தின்னாலும் எலும்பா இருந்தாலும் நாய் கூட போட மாட்டேன். மீனை முள்ள கூட அப்பா நாய்க்கு போட மாட்டேன். அதே மாதிரி தான் இருக்கணும். என்னம்மா தா, அப்பாக்கு தா, ஆ தா.
அவ ஆ மட்டும் தரமா?
இல்லை தா, ஆ.
நீ நாய்க்கு கூட போட மாட்டா, இவ பெத்த தகப்பனுக்கே போட மாட்டா.
இல்லை தா, சொத்தோல தால கீழே விழுந்ததே எட்டி பார்க்காம பாரு, கிறுக்கு மேல தா. ஒரு வாய் தா, நீ ஒன்றும் விட முடியாது. ஆ.
நீ ஆ சொன்னா அவளும் ஆம்பா, ஆனா தர மாட்டா.
இல்லை சொத்தோல தாயா, இல்லை கொஞ்சம் எடுத்து தின்னு. ஆ.
இப்ப பரவாயில்லையே தந்துட்டாளே.
நீ கடிச்சுதா, நீ கடிச்சுதாம்மா அப்பா, கடிச்சிட்டா ஆத்தா கடி, ஒரு கடி கடி. ஆ.
ஷான் ஈ ஈ சொல்லு, ஈ சொல்லு.
இதை கொஞ்சம் வெளியே எடுத்துட்டு சொல்லு, ஈ சொல்லு.
ஈ சொல்லு ஷான், ஈ சொல்லு.
இப்போ பாரு சண்டைக்கு வருவான் பாரு இவன். அடிச்சு விடுவாப்புல. காலி. இவன் கையில் எடுக்கிறது தான் கவனிக்காம பார்த்துக்கா இவன். என்ன என்ன நீதானே லா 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 டான்ஸ் ஆடு, லா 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 ஆடு, டான்ஸ் ஆடல. செண்டா இந்தா தர முடியும், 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 தர முடியும். உடல உடல உடல. மொத்தம் பிடிங்கிட்டான் பாரு. ஏழு சொத்து சொத்தோல தின்னல.
நீ திருப்பி புடிங்கிறான்னு ஒரே வேலை அமுக்கியா?
கொண்ட இங்க ஒரு விரல விட்டு அமுக்கிறது வரும் உள்ள.
உள்ள அமுக்கிட்டு திருப்பி வாந்தி எடுப்பா.
ஆ போதும். தான் தாழ சொத்தோல தாழ. இல்லை கொஞ்சோல தாய ஒரு கடி கடிச்சிட்டு தாரேன். இது சொத்து தாழ.
விடு விடு. No no no. காக்கா தூக்கிட்டு போச்சு. என்ன வேணும்? என்ன வேணும்? சாப்பிடு. கையில் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தின்னுமா. மெதுவால கையை கடிச்சு விடாத. அப்படி நல்லா இருக்கா? இது என்னதுமா? பணிகாரம். பணிகாரம் சுட்டு தரவா?